வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகன ஏலத்திற்கு எதிராக முறைப்பாடு. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்ற இனவாதம் தலை தூக்கியுள்ளது ஜனாதிபதி. தேசபந்து தென்னகோனின் சட்டக்குழு முன்வைத்த ஆரம்ப ஆட்சேபனைகளை நிராகரித்த விசாரணை குழு. இந்தியா பாகிஸ்தான் மோதலை வைத்து சுயலாபம் கண்ட இற்றம். இனி விரிவான செய்திகள். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாதம் தலை தூக்கியுள்ளதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதினாறாவது இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இந்த இனவாதம் பலத்தை கைப்பற்றும் நோக்கில் பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள இராணுவ நினைவு சின்னத்திற்கு முன்பாக இராணுவ வெற்றி தேசிய நிகழ்வு நேற்று பிற்பகல் நாலு மணிக்கு ஆரம்பமானது. இந்த நிகழ்வில் முப்படை தளபதிகள், அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க, நாட்டை கட்டியெழுப்புவதற்காக சகலரும் ஒன்றிணைந்துள்ள இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாதிருக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என தெரிவித்திருந்தார். இன மதம் என்ற பேதமின்றி நாட்டுக்காக போரிட்டவர்களை தினமும் நாம் நினைவு கூற வேண்டும். நாடு அவர்களுக்கு கடன்பட்டுள்ளது. யுத்தம் என்பது பாரிய அழிவுகளையும் இழப்புகளையும் மட்டுமே ஏற்படுத்தக்கூடியது என்பதை என்னை காட்டிலும் களம் நின்று போரிட்ட இராணுவத்தினர் நன்கறிவார்கள். யுத்தத்தில் போரிட்ட படையினரின் நோக்கம் யுத்தம் வேண்டும் என்பதல்ல, மாறாக சமாதானத்தை எதிர்பார்ப்பதை அவர்கள் போரிட்டனர். வடக்கு கிழக்கு என்ற பேதமின்றி இந்த போரினால் பாரிய இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. எந்த ஒரு பெற்றோருக்கும் தமது பிள்ளைகள் பெறுமதியானவர்கள். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதை தடுத்து அமைதியானதொரு நாட்டை எதிர்கால சந்ததிக்கு கையளிப்பதே தற்போதுள்ள எம் அனைவரினதும் பொறுப்பாகும். எனவே சந்தேகம், கோபம், வெறுப்பு என்பவற்றை கலைத்த சகோதரத்துவம், கருணை, பாசம் மிக்க நாட்டினை அனைவரும் உருவாக்க வேண்டும் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சட்டக்குழு முன்வைத்த ஆரம்ப ஆட்சேபனைகளை விசாரணை குழு நிராகரித்துள்ளதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தி மூன்று குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகையை விசாரணை குழு வழங்கியுள்ளது. அதற்கமைய மேலதிக விசாரணைக்காக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு மீண்டும் கூடுவதற்கு குழு தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவரது பதவி துஷ்பிரயோகம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரித்து அறிக்கை அளிப்பதற்கு நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவில் நேற்று பிற்பகல் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி செயலகத்தில் அதிசொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்பட்ட சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்வர்ணபூமி தேசிய இயக்கத்தின் அசங்க ரூவன் பொதுப்பிட்டிய லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் இந்த முறைப்பாடை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனங்கள் விலை மனு கோரல் செயல்முறை மூலம் வழங்கப்பட்டதாகவும் மதிப்பிடப்பட்ட பெறுமதி மிக குறைவாக இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், விலை மனு கோரல் மதிப்பீடு குறைவாக இருப்பதால் வாகனங்களுக்காக வழங்கப்படும் பணம் போதுமானதாக இல்லை என்றும் சுட்டிக்காட்டினார். எனவே மீண்டும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ள வாகன ஏலங்களை நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சுவர்ணபூமி தேசிய இயக்கம் கோருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி செயலக அதிசொகுசு வாகன ஏலத்தில் இரண்டாவது கட்டமாக சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையில் இருந்து நீக்கப்பட்ட இருபத்தி ஆறு வாகனங்கள் ஏலமிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான மோதலில் அமெரிக்காவும் மற்றும் சீனாவும் பாரிய நன்மையை கண்டுள்ளதாக பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் மற்றும் ரஷ்ய போரை இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் நிறுத்துவேன் என கூறி ஆட்சி அமைத்தார். இருப்பினும் அவரால் அதனை நிறுத்த முடியவில்லை. அத்தோடு கமாஸை தான் அழிப்பேன் என்றவர் அதிலும் வெற்றி பெறவில்லை. இவ்வாறான பின்னணியில் அவருக்கு வெற்றியை கொடுத்தது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மோதல்தான். இரண்டாவது நன்மையை எட்டியது சீனா. காரணம், தனது ஆயுதங்களை பரிசோதனை செய்வதற்கு இது சீனாவிற்கு வாய்ப்பாக அமைந்தது என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.